Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Deuteronomy chapter 10 verse 8. இது பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி அகீலா, அகீலா, அகீலாங்கிற வேர்டை நான் பார்க்கிறேன். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் மாறுகிறது. உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை நீங்குது. இது ஒரு சகோதரி, நான் செத்துடலாமா தற்கொலை பண்ணிடலாமா நினைக்கிறீங்க. இல்ல மகளே, உங்க தற்கொலை நாய் உங்களை விட்டு மாறி போகிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், அதிசயத்தை காண்பீர்கள். Okay, let us turn the book of உபாகமம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அக்காலத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறதற்கும் இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியில் நின்று அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் லேவின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். பிரித்தெடுக்கப்பட்ட லேவியின் கோத்திரம் 12 கோத்திரத்துல லேவியருக்கு கர்த்தரே பங்கு. லேவியருக்கு கர்த்தரே பங்கு என்று சொன்னாலும் மற்ற கோத்திரத்தாரும் அவர்களுக்கு ஒரு பங்கு கொடுத்தாக வேண்டும். அப்படிதான் கர்த்தர் செய்வார்கள். 10ல் ஒரு பாகம் லேவியர் கொடுத்துதான் ஆக வேண்டும். இது இஸ்ரவேலிலே கர்த்தர் சொல்லப்பட்ட வார்த்தை. நமக்கும் அதேதான், 10ல் ஒரு பங்கு கர்த்தருக்கு நம்ம கொடுத்தே ஆகணும். லேவியருக்கு கர்த்தரே பங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் கர்த்தருடைய வேலையை செய்கிறவன். கர்த்தருடைய வேலையை செய்கிறவனுக்கு கர்த்தரே பங்கா இருப்பார். எப்படிப்பட்ட வேலை? உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற வேலை, இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியில் நின்று அவருக்கு ஆராதனை செய்கிற வேலை, அவருடைய நாமத்தை ஆசீர்வதிக்கிறதுக்கும் அவருடைய லேவின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். நாமத்தை ஆசீர்வதிக்கிறதுக்கு. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை பிரித்தெடுத்து ஒரு பிரதான திட்டத்துக்குள் நடத்துறாருன்னா கர்த்தரே பங்கா இருப்பார். ஒண்ணு சொல்லவா, உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது. அவர் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். ஆண்டவர் நினைக்கிறது மட்டும் நடக்கும்படிக்கு அவர் உங்களை முன்குறித்து வச்சிருக்கிறார். லேவியனை, அழைக்கப்பட்ட மனுஷனை, நீ என்ன திட்டமிட்டாலும் கர்த்தர் திட்டமிட்டதுதானே உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. அழைக்கப்பட்ட மனுஷியை, உங்க வாழ்க்கையில என்ன திட்டமிட்டாலும் ஆண்டவர் திட்டமிடுகிறதானே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க திட்டமிடுகிறதெல்லாம் தவிடுபடியாய் மாறி போகிறது. I plan something, what the Lord's plan is going to happen in my life, that's what you are chosen by God. You are the God's hand. So thank God for that. உனக்கு நீ நினைக்கிற மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நீங்க தோல்வியில உட்கார்ந்திருப்பீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில ஒரு குழியில உட்கார்ந்திருப்பீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா ஏமாற்றம் அடைவீங்க. கர்த்தர் நினைப்பது மட்டும் நடந்தால் முடிவு ஜெயம், சம்பூர்ணம், ஆசீர்வாதம், மகிமை. இன்றைக்கு கர்த்தர் நினைக்கிறது மட்டும் என் லைஃப் நடக்கட்டும். Lord, what you thought about, think about me, what you planned about me, let the things will be happen in the name of Jesus. சொல்லுங்கள், கர்த்தர் செய்வார், கைவிட மாட்டார். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறதை காண்கிறேன். வீட்டை கட்டி கொண்டிருக்கிற ஒரு நபர் இது பார்த்திருக்கீங்க. உங்க வீட்டை கட்டுறதுக்கு எத்தனை அமௌண்ட் தேவையோ சந்திக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பரலோகம் திறந்திருக்கிறதை காண்கிறேன். சம்படி ஸ்கூல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க ஸ்கூல்ல ரன் பண்ணிட்டு இருக்க உங்களோட பினான்ஸ்ல ஒரு அற்புதம் நடக்குது. உங்க ஸ்கூல்ல இருக்கிற போராட்டம் மாறுது. உங்களோட லைஃப்ல இருக்கிற ஸ்ட்ரகிளை கர்த்தர் உடைத்து எறிகிறார். ஒரு நபர் ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க, வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க, யாரை பிடிக்கலாம்னு கேக்குறீங்க. ஆண்டவர் அவர் நியமித்த தூதனை அனுப்பி இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வார். இயேசு நாமத்தில் வல்லமை இறங்கட்டும், வியாதி நீங்கட்டும், பலவீனம் மாறட்டும், எல்லா செத்த உறுப்புகள் உயிர் அடையட்டும், செத்த உறுப்புகள் இயேசு நாமத்தில் உயிர் அடையட்டும், செத்த பிணத்தை கூட உயிரோடு எழுப்புகிறவர். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen. God bless you. Have a blessed day.